கஞ்சா வழக்கு அப்படின்றது வந்து அதை விற்க விட்டது யாரு? காவல்துறை தானே. கஞ்சா இவரே பயிற்று, இவரே வளர்த்து, இவரே வச்சிருந்தாரா வண்டியில? கிடையாதுல்ல. ஐநூறு கிராம் கஞ்சாவை சவுக்கு சங்கர் வாங்குற அளவுக்கு புழங்க விட்டது யாரு? கஞ்சா வழக்கு என்பது வந்து ஒரு காவல்துறை போடுது அப்படின்னாலே அது ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை. தன்னுடைய சுயநலத்துக்காகவோ தன்னுடைய அமைச்சர் பெருமக்களினுடைய அதிகார பலத்தையோ தன்னுடைய ஊழலையோ காப்பாற்றுவதற்காக ஊடகத்தின் மீது கை வைப்பது என்பது என்னைக்குமே ஆபத்து. சிதம்பரம் கோயிலை உங்களால இருபத்தி நாலு மணி நேரத்தில் எடுக்க முடியுமா? இருக்கிற பிராமணர்கள்லாம் வெளில போ, இந்த கோயில் வந்து இந்து சமய அறநிலையத்திற்கு சொந்தம், எல்லாம் வெளில போகணும். இந்த போராட்டத்தை எங்கள் மீது திணிக்கிறீங்க. அப்ப எங்களுக்கு என்ன வருதுன்னா வெறி வருது கூடுதலா. விடவே கூடாதாத பெருவெளியில இவர்கள் ஒரு செங்கலை கூட நடவிடக்கூடாதுன்ற கோபம் வருது. எப்படி பேனா சிலைக்கு எதிராக அங்க அண்ணன் பேசும்போது அதை எப்படி நிறுத்தப்பட்டுச்சோ, எப்படி பரந்தூர் விமான நிலையத்தை இப்போ வரைக்கும் அவர்கள் எடுக்க முடியாம திணறாங்களோ, எப்படி வந்து நெய்வேலியில வந்து எப்படி பழுப்பு நிலக்கரிக்கு இருபத்தாயிரம் ஏக்கர் எடுத்து கொடுப்போம்னு நினைச்சிட்டு இப்போ வரைக்கும் அந்த போராட்டம் இருக்குதோ, அது போல உண்மையிலேயே நாங்கள் கட்ட விட மாட்டோம். கருணாநிதியுடைய நினைவிடத்துக்கு நடுவுல வந்து மருதுபாண்டியர் சிலையை வைங்கன்னு சொன்னா ஏத்துக்கிறீங்களா? இல்ல வேலுநாச்சியார் சிலையை வைங்கன்னு கேட்டா எடுத்துக்கிறீங்களா? அண்ணா அறிவாலயத்துக்கு பக்கத்துல பத்து குப்பை தொட்டியை வச்சுறேன்னு சொன்னா கேட்டுக்கிறீங்களா? வள்ளலாரை இவர்கள் சாதாரண பொருளாக பார்க்கிறாங்க. அவர் பல பேரை எரிச்சவர், பல பேருக்கு பாடம் புகட்டினவர். திமுகவினுடைய முடிவுரையை vallalar தான் எழுதுவார் என்றால் அதை யாராலையும் மாற்ற முடியாது. வள்ளலாரை தொடாதீங்க, உங்களுக்கு எச்சரிக்கை விடுறேன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
savukku Shankar கைது, பெண் காவலர்களை தரக்குறைவாக பேசிட்டாரு, உயர் அதிகாரி காதலிக்கிறது வந்து என்ன காரணம்னா பதவி உயர்வு வாங்குறதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி பேசினாரு. அவருக்கு வந்து தேனியில கைது செய்து கோவை சிறையில் வந்து அடைச்சிருக்காங்க. கஞ்சா வழக்கும் போட்டிருக்காங்க. இது குறித்து seeman அவர்கள்ட்ட கேட்கும்போது கஞ்சா யார் வச்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. naam tamilar கட்சியோட நிலைப்பாடு என்ன சார்? savukku Shankar பேசியது கருத்து சுதந்திரம்னு சொல்ல வரீங்களா, இல்லை savukku Shankar பேசியது தவறா?
இல்லை, கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்குது. அது சவுக்கு சங்கருக்கோ இல்லை எல்லாருக்குமே கருத்து சுதந்திரம் இருக்குது. சவுக்கு சங்கர் பேசிய அந்த கருத்து சுதந்திரமான கருத்தான்னா கிடையாது, அதுக்கு தவறானது, அதை ஏற்க முடியாது. அது அண்ணனே பேட்டியில் சொல்லியிருப்பாங்க, பெண் காவலர்களை பற்றி பேசுனது வந்து ஏற்க முடியாது. அந்த கருத்தில் எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம், எச்சரிக்கிறோம். அப்படி பேசக்கூடாது. அது கருத்து சுதந்திரத்துலையும் வராது. அப்போ கருத்து சுதந்திரம்ன்றதுக்காக யாரை வேணாலும் பேசலாம். இப்போ எஸ்வி சேகர் வந்து பெண்களை வந்து இந்த மாதிரி வந்து ஊடகங்களில் வேலை பார்க்குற பெண்கள்லாம் மேலே வரணும்னா சில அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் மேலே வர்றாங்கன்னு அவர் பேசும்போது நம்ம எல்லாரும் கண்டித்தோம். அவர் மேலே வழக்கு போட சொன்னோம். வழக்கு அதுவும் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ அதுபோல் வந்து சவுக்கு சங்கர் வந்து பெண்களை பற்றி பேசுனது வந்து அது அது காவலர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எந்த பெண்ணை பேசினாலும் அது தவறு தான். நம்ம அதில் அவரோடு நம்ம நிற்க முடியாது, அதை ஏற்க முடியாது. நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி கஞ்சா வழக்கு அப்படின்றது வந்து நம்ம ஏற்கனவே போன இதுலேயே நேர்காணல்லே பேசியிருப்போம், காவல்துறை வந்து கஞ்சா வழக்குகளை எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு. அதுபோல் இப்போ சவுக்கு சங்கர் வழக்குலையும் பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து பழைய ஸ்டைலு, பழைய கொல்லக்கோட்டை பாஸை போய் பிடிக்கிறேன்ற ஸ்டைல் மாதிரி பழைய ஸ்டைலு, ஓல்டு ஸ்டைல். அதாவது நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்கள் நடராஜன், சசிகலா அவர்களினுடைய கணவர் நடராஜனுடைய அவர் ஒரு பெண்ணோட தொடர்பில் இருந்தார், செரின்னு ஒரு பெண்ணோட தொடர்பில் இருந்தார். அந்த பொண்ணு மேலே போடப்பட்டது வந்து கஞ்சா வழக்கு தான். அவங்க வீட்டில் போய் அந்த பொண்ணு வந்து கஞ்சாவை கடத்துகிற பொண்ணானா கிடையாது. அப்புறம் இன்னொரு கேள்வி நம்ம கேட்க வேண்டியது இருக்குது காவல்துறையிட்ட. நானூறு நானூற்றி ஐம்பது கிராம் ஏதோ ஒரு கிராம் சொல்கிறாங்கல்ல, அந்த கஞ்சா வந்து இவர் வண்டியில் இருந்துச்சுன்னு அதை விற்க விட்டது யார்? காவல்துறை தானே. கஞ்சா இவரே பயிற்று, இவரே வளர்த்து, இவரே வச்சுருந்தாரா வண்டியில்? கிடையாதுல்ல. எங்கேயோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் விற்றுருக்கான், அப்படி தானே கஞ்சா விற்கிறான்ல. ஐநூறு கிராம் கஞ்சாவை சவுக்கு சங்கர் வாங்குற அளவுக்கு புழங்க விட்டது யாரு?
இல்லை, வீரப்பன் கதையே இங்கேயும் அதே மாதிரி இருக்கு.
காவல்துறை தானே. சொல்றது விளங்குதா உங்களுக்கு? அப்போ நீங்கள் அந்த ஐநூறு கிராம் கஞ்சாவை புழங்க விட்ட காவல்துறை யாரு அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. கஞ்சா வழக்கு என்பது வந்து ஒரு காவல்துறை போடுது அப்படின்னாலே அது ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை தான். இப்போ பெண்கள் குறித்து சவுக்கு சங்கர் பேசுகிறாரு, அந்த வழக்கை போடுங்க, அவரை சிறைப்படுத்துங்க, அதுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க, அவர் சிறைக்கு போட்டு சிறையில் இருக்கட்டும், அது ஒன்றும் நமக்கு ஒன்றும் கிடையாது.
இந்த கஞ்சா வழக்குல உள்ள போற ஆட்களோட சிறை ந நடைமுறை எந்த மாதிரி சார்?
அதான் நான் தான் உங்களுக்கு போன தடவை நான் சொன்னேன்ல உங்களுக்கு, நிறைய கொலை வழக்குகளில் இருக்கிற தம்பிங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வயதுக்கு கீழே இருக்கிற தம்பிங்க நிறைய பேர், நான் திருச்சி சிறையில் நான் திமுகவை எதிர்த்து பேசினதுக்கு, அதுவும் குறிப்பாக அண்ணன் ராபர்ட் பயாஸ், இவங்க அண்ணன் ஜெயக்குமார், அண்ணன் உங்கள் முருகன், இவங்கெல்லாம் சிறையில் இருந்தப்போ அவங்கள சிறப்பு முகாமில் இருந்து வெளியில் எடுக்கணுன்றக்காக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் சென்னை இது திருச்சியில் நடந்துச்சு. அந்த திருச்சியில் பேசின கண்டன ஆர்ப்பாட்டத்துக்காக நான் வெறும் அஞ்சு நிமிஷம் தான் பேசினேன். அதில் ஒன்றும் பெருசாலாம் பேசிடல. அந்த ஐந்து நிமிடம் பேசினதுக்காக சிறைப்படுத்தி என்னை கொண்டு போய் சிறையில் அடைச்சாங்க. அப்போ சிறையில் இருக்கும்போது நிறைய தம்பிகள் என்கிட்ட வந்து முறையிட்டது வந்து, அண்ணா எங்கள் எல்லார் மேலேயும் கஞ்சா வழக்கு போடப்பட்டிருக்குண்ணே, எங்கள் எல்லார் மேலேயுமே வந்து கொலை வழக்கு இருக்குது, அவங்க எங்களை கட்டுப்படுத்த முடியல, இவங்க கொலை வழக்கில் வந்து பிணை வாங்கிட்டு போயிடுறாங்க அப்படின்றக்காக அவங்க எங்களை பழி வாங்குறதுக்காக போடப்படுறது தான் கஞ்சா வழக்கு. அதை நம்ம போன தடவை பேசியிருந்தோம். அதே மாதிரி தான் இப்போ சவுக்கு சங்கர் மேலேயும் இந்த ஐநூறு கிராம், கிட்டத்தட்ட ஐநூறு கிராம் தான் அவங்க சொல்கிற அரை கிலோ கஞ்சா வச்சுருந்தாருன்றது தான் சவுக்கு சங்கரில் இப்போ ரெண்டாவது ஒரு வழக்கு போட்டு கைது செஞ்சுருக்கிறாங்க. அதை நம்ம ஏற்க முடியாது. அது வந்து க காவல்துறை வந்து அது காழ்ப்புணர்ச்சியில் திமுகவுடைய அரசாங்கத்தினுடைய தூண்டுதலின் பேரில் செய்து அவருக்கு வேற வழக்கில் பிணை கிடைச்சிடக்கூடாதுன்றக்காக கஞ்சா வழக்கு போடுறாங்கன்றதான் நமக்கு தெரியுது.
இல்லை திமுகவை தொடர்ந்து எதிர்க்க எதிர்த்த காரணத்தினால தான் வழக்கு பதிவு செஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அரசு அதிகாரிகளுக்கு எதிராக பேசுறதுனால இந்த வழக்கு போயிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சவுக்கு சங்கர் எப்பயுமே ஒரு ஸ்டாண்டு, சிங்கிள் ஸ்டாண்டில் இருக்க மாட்டாப்புல, ஒரு ஒரு நேரடியான ஸ்டாண்டில் இருக்க மாட்டாப்புல. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வந்தால் தான் தமிழ்நாட்டையே காப்பாற்ற முடியும்னு பேசினார். உங்களுக்கு எல்லா நிறைய பேட்டிகள் இருபத்தொன்னுக்கு முன்பாக உள்ள எல்லா பேட்டிகளையும் பாருங்கள், திமுக வந்தால் தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும்னு பேசினார். எடப்பாடி ஆட்சி ஒழிக்கப்பட வேண்டும்னு பேசினார். ஆனால் அதே சவுக்கு சங்கர் அவர்கள் மிகச்சிறந்த ஆட்சியை எடப்பாடி கொடுப்பாரு, அதனால் வந்து நீங்கள் திமுக பக்கம் வந்து திமுக வந்து இந்த நாட்டை விட்டு விரட்டணும், ஒரு குடும்பத்தின் கையில் ஆட்சி போயிடுச்சு, இந்த குடும்பத்தை ஒழிக்கணும்னா திமுக ஒழிச்சாதான் முடியும் அப்படின்னு இன்னைக்கு பேசுறாரு. நாளைக்கு எப்படி பேசுவாருன்னு தெரியாது, நாளை கழிச்சு எப்படி பேசுவாருன்னு தெரியாது. அது savukku சங்கர் அவர்களினுடைய ஸ்டாண்ட் வந்து மாறிக்கொண்டே இருக்குது. அது எப்பவுமே ஒரே நிலைப்பாட்டோட ஒரு நேர்முறையான ஒரு ஊடகவியலாளர்னா இப்போது அவங்களுக்கு ஒன்று ஒரு பேர் இருக்கும். இப்போ எத்தனையோ நமக்கு தெரிஞ்ச எத்தனையோ ஊடகவியலாளர் இருக்காங்க. அதுபோல் ஸ்டாண்ட் எடுத்து அவர் பேச மாட்டார். அவர் அவர் ஸ்டாண்டில் நின்று பேசுவார். அவருக்கு எது சரின்னு படுதோ அதை பேசுவார். அது மாதிரி இது வரைக்கும் அப்படி தான் நம்ம பார்த்துருக்குறோம். அவர் வந்து நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டெர்லைட் வழக்கில் வந்து நம்ம ஸ்டெர்லைட்டை வந்து துப்பாக்கி சூடை வந்து எதிர்க்கிறோம், அவர் ஆதரித்து பேசினார், ரொம்ப உங்களுக்கு தெரியும். அதே போல் தங்கை ஸ்ரீமதி வழக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதிக்கு ஆப்போ ஆப்போசிட்டாக பேசினார், எதிர்த்து பேசினார். நீங்கள் ஈழம் குறித்து வர்றப்ப வந்து ஈழத்துக்கு எதிராக பேசுவார். இப்போ நீங்கள் குறிப்பாக நம்ம எதெல்லாம் ஆதரிக்கிறோமோ அதற்கு எதிராக நிற்பார். அப்படி தான் இருந்திருக்கிறாரே தவிர savukku சங்கர் அவர்கள் naam tamilar கட்சிக்கோ இல்லை தமிழ் தேசியத்தின் பக்கம் ஆதரவாவோ எந்த இடத்துலையும் அவர் நின்னதில்லை. அதுக்காக திராவிடத்தை ஆதரிப்பாரான்னா அப்படியும் ஆதரிக்க மாட்டார். ஒருவேளை இந்துத்துவத்தை ஆதரிப்பாருன்னா அதுவும் ஆதரிக்க மாட்டார். அவர் தொடர்ச்சியாக வந்து பேசிக்கொண்டே தான் இருக்கு.
ஒரு பத்திரிகையாளருங்கிற ஒரு ஒரு நிலையில கொண்டு போய் வைக்க முடியுமா? ஏன்னா எந்த கட்சி எந்த ஆட்சி வந்தாலும் அவர்களுக்கு ஆதரவாவோ எதிராவோ அவர் சரி சரியா செஞ்சா வந்து ஆதரிப்பாங்க, தவறா செஞ்சா எதிர்ப்பாங்க. அவர்கள் தானே பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், அப்படி தானே இருக்கணும்.
இல்லை பத்திரிகையாளர்னா அவர் மூத்த பத்திரிகையாளர் நிறைய பேர் இப்போ அவங்கள இதுக்கு முன்னாடி நீங்கள் யூடியூப் சேனல்ஸ் பூர்வம் பார்த்தீங்கன்னா, அதுவும் குறிப்பாக அந்த சமூக வலைதளத்தின் வளர்ச்சியின் பிறகு தான் நிறைய ஊடகங்கள் வளர வளர அவரை வந்து மூத்த பத்திரிகையாளர்னு போட வச்சாங்க, ஊடகவியலாளர்னு போட வச்சாங்க. ஒரு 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 வெளியில் வந்து அவர் எப்படி வந்தார்னா யூடியூப் மூலமாக தான் வெளியில் வந்தார். அவர் இது வரைக்கும் savukku இணையதளம் நடத்தி கொண்டு இருக்கும்போது இவ்வளோ பல லட்சக்கணக்கான பேருக்கு தெரியுமானா தெரியாது. அப்போ வந்து அவருக்கு வந்து என்ன ஒரு மனநிலை வந்துருச்சுன்னா, பல லட்சக்கணக்கான பேர் நம்ம பேசுகிறத பார்க்குறாங்க, அப்போ நம்ம ஒரு பெரிய ஜேர்னலிஸ்ட் ஆகிட்டோம், நம்ம சொல்கிற கருத்து மக்கள்கிட்ட போய் சேருது அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. உங்களுக்கு உங்களுக்கு ஒரு செய்தி சொல்கிறேன் பாருங்க. சாதாரண ஒரு டிக்டாக் பிரபலம் இருக்கான் பாருங்க. அவன் ஒரு சின்னதாக ஒரு பொம்பளை பிள்ளை டான்ஸ் ஆடி போட்டுச்சுன்னா ஒரு மில்லியன் போகும். ஜிபி முத்துன்னு ஒருத்தர் இருக்காப்புல தெரியுமில்ல, அவர் என்ன பேசுறாருன்னு நிறைய பேருக்கு புரியாது, கண்ணா பின்னான்னு எதையாவது பேசுவார். அவருக்கு எந்த நாலேஜும் இல்லாத ஒருத்தர், அவர் பேசுவார். அவர் பேசுகிறத பத்து லட்சம் பேர் பார்ப்பான். அதுக்காக அவர் பெரிய அறிவாளி, பெரிய ஜீனியஸ், பெரிய கலைத்துறையில் பெரிய சாதனை படைச்சிட்டாங்கன்னு அர்த்தமா? கிடையாது, அப்படி கிடையாது. நீங்கள் சினிமாவில் வந்து ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங்ஸை போட்டிங்கன்னா பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் பார்ப்பாங்க. இப்போ விஜயோடைய டீசர் வெளியிட்டாங்கன்னா ஒரே நாளில் பத்து மில்லியன் பார்ப்பாங்க. அதுக்காக அந்த பத்து மில்லியன் பார்த்தவங்களாம் விஜயோட ரசிகரா? அப்படி கிடையாது. உங்களுக்கு அதில் வந்து யாரெல்லாம் பார்வையாளராக வருவாங்களோ அவங்க எல்லாருமே நம்மளை ஏற்கிறாங்கல்ல, நமக்கு எதிராக இருக்கிறவனும் கூட பார்க்கலாம் உங்களுக்கு. அப்படி வந்து அவர் தன்னை நினைத்து கொண்டார். அப்படி ஊடகவியலாளராக அவர் வந்து எங்கேயும் வேலை செஞ்சுருக்கிறாருன்னா உங்களுக்கு தெரியும். ஊடகவியலாளர்னா குறைந்தபட்சம் எங்கேயாவது ஒரு இடத்துல பணியாற்றி இருக்கணும், அது சம்மந்தமாக வந்து ஜேர்னலிசம் படிச்சிருக்கணும். அப்படி வந்து வேலை செஞ்சுருந்தா தான் ஒரு ஊடகவியலாளர்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். வெறுமனே வந்து கா காவல்துறையிலேருந்து வேலை பயிற்சி என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்றக்காக வந்து ஊடகம் நடத்திக்கிட்டு இருந்தவர் தான் உங்களுக்கு தெரியும். இப்போ அப்படி இருந்து வந்தவர் தான் உங்களுக்கு savukku Shankar அவர்கள். அப்போ ஒன்றும் பெருசாக வந்து அவர் வந்து ஏதாவது ஒரு புலனாய்வு செஞ்சு ஏதாவது ஒரு வழக்கு சம்மந்தமாக இந்த மாதிரியான ஒரு ஆய்வு செஞ்சு அதில் பிரபலம் அடைஞ்சவரா அப்படின்னா கிடையாது. இப்போ நீங்கள் ஊடகவியலாளர்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சாதனையில் இருந்திருப்பாங்க. இப்போ இன்றைக்கி இருக்கிற மூத்த பத்திரிகையாளர்கள்னு ஒரு பட்டியல் போட்டிங்கன்னா ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளில் வேலை செஞ்சுருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சமூக வலைதளத்தில் இருக்கிறவங்க ஊடகவியலாளரை தாண்டி அன்னைக்கு ரைட் அப்பில் உள்ளவங்க நிறைய பேர் பேர் தான் தெரியும், யார் ஆளுன்னே தெரியாது. பல செய்திகளை வெளியில் கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பல ஊழல்கள் வந்து பல பத்திரிகைகளில் வந்திருக்குது. அப்படியான ஜேர்னலிஸ்ட்லாம் இருக்காங்க. அவங்க தான் ஜேர்னலிஸ்ட்டு. வெறுமனே வந்து நான் பேசுகிற கருத்துக்களை வந்து பெருசாக கொண்டாட போகிறோம், அவங்களாம் ஜேர்னலிஸ்ட்டு நம்ம ஏற்க முடியாது.
திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பிஜேபி செய்யக்கூடிய, பிஜேபி ஒடுக்கக்கூடிய நபர்களை பார்த்துட்டு அவங்க கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இருக்காங்க, பாசிச பாஜக அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இதே மாதிரி பத்திரிகையாளர்களை மிரட்டக்கூடிய நிலை இருந்துகிட்டே இருக்கு. திமுக ஆட்சி காலத்துல கருத்து சுதந்திரம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, முத நாள் தான் கருத்து சுதந்திரம் குறித்து பேசுகிறாரு ஸ்டாலின் அவர்கள். வந்து பத்திரிகையாளர்களுக்கு வந்து வாழ்த்துலாம் சொன்னார், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆமா.
நாம் வந்து பத்திரிகையாளர்களின் ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு சொன்னாங்க. இப்போ நான் வந்து ஊடகத்தை நான் எப்படி பார்க்குறேன்னா ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக நான் பார்க்குறேன். இப்போ குறிப்பாக வந்து சட்டமன்றம், நாடாளுமன்றம், நீதிமன்றம் போல் அதற்கு அடுத்த இடம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா ஊடகவியலாளர்கள், அதுவும் குறிப்பாக பத்திரிகைக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. பத்திரிகையினுடைய ஜனநாயகம் என்பது ஒரு நாட்டில் மிக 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 கவனமாக போற்றப்பட வேண்டிய ஒரு துறைன்றது வந்து பத்திரிகை துறை. ஏன்னு சொன்னால் இந்த மூன்று பேரும் செய்கிற தவறுகளை யார் சுட்டி காட்டுவாங்கன்னா ஊடகம் தான் சுட்டி காட்ட முடியும். அவங்களுக்கு சொல்கிறது புரியுதுங்களா? அவங்களுக்கு நாடாளுமன்றத்தில் தவறு செய்தாலும், சட்டமன்றத்தில் தவறு செய்தாலும், நீதிமன்றங்கள் ஒரு ஏதாவது ஒரு தீர்ப்பில் வேறு ஏதாவது மாற்று தீர்ப்பு ஏதாவது கொடுத்துட்டாலும் கூட அதை யாராவது எழுதணும்னு நினச்சிங்கன்னா பத்திரிகையின் மூலமாக எழுதி தான் வெளிக்கொண்டு வர முடியும். ஏன்னா இப்போ நீதிமன்றத்துக்கு வழக்குன்னு போச்சுன்னா தான் நீதிமன்றம் கேட்கும். சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ நீங்களோ நானோ போக முடியாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் தான் போய் குரல் கொடுக்க முடியும், அது குறித்து பேச முடியும். ஆனால் பத்திரிகை துறை என்பது இந்த மூன்று தூண்களையும் கட்டி காப்பாற்றுகிற ஒரு தூணாக நான் பார்க்கிறேன். அந்த தூண் எப்போவுமே ஜனநாயகத்தோடு இருக்கணும். அந்த அந்த தூண் வந்து காப்பாற்றப்பட வேண்டிய ஒரு இடம். அந்த இடத்த வந்து ஒருபோதும் நெருங்கக்கூடாது. ஆனால் பிஜேபி ஆட்சி காலத்தில் உங்களுக்கு தொடர்ச்சியாக தெரியும், பத்திரிகை பத்திரிகையாளர்களாக இருந்தாலும் சரி, எழுத்தாளர்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக வந்து அறிவுஜீவிகளாக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்களை ஏற்க மறுக்குது பாஜக. அது குறிப்பாக ஆர்எஸ்எஸ்னுடைய சித்தாந்தத்தில் உள்ளவங்க, அது அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் திமுக அந்த நடைமுறையை செய்வது என்பது ஏற்புடையதல்ல. ஏன்னு சொன்னால் அவங்க திமுக பல ஒடுக்குமுறைகளை சந்தித்து வந்த கட்சி, உங்களுக்கு தெரியும். மிசா காலத்திலிருந்து பல அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை சந்தித்து வந்த ஒரு அரசியல் கட்சி. அந்த கட்சி இன்று தன்னுடைய சுயநலத்துக்காகவோ தன்னுடைய அமைச்சர் பெருமக்களினுடைய அதிகார பலத்தையோ தன்னுடைய ஊழலையோ காப்பாற்றுவதற்காக ஊடகத்தின் மீது கை வைப்பது என்பது என்றைக்குமே ஆபத்து. ஏன்னா ஊடகவியலாளர் எவ்வளவு பொறுமையாக இருக்காங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா annamalai என்னென்ன வாங்குவாங்கன்னாப்புல ஊடகத்தை, இப்போ ஆட்சி போயிடுச்சுன்னா அவரோட நிலைமையை பாருங்கள். ஊடகம் என்னென்ன எழுதும்னு நீங்கள் பொறுத்திருந்து பார்க்க தானே போகிறீங்க. இப்போ பிஜேபி ஆட்சி மேலே விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, காங்கிரஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, annamalai யை வண்ட வண்டையே எழுதுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நேற்று கூட ஒரு கிளிப்பிங்ஸ் வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க சன் டிவியில். பாஜக எவ்வளவு இது வரைக்கும் செலவு செஞ்சிருக்குன்னு இந்த பத்தாண்டுகளில் கிட்டத்தட்ட அறுபதனாயிரம் கோடியை பாஜக செலவு செய்திருக்குன்னு ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ இது மாதிரி நீங்கள் மேலே வீழ்ந்துட்டீங்கன்னா உங்களோட மொத்த ஊழலையும் யார் வெளியே கொண்டு வருவாங்கன்னா ஊடகவியலாளர் தான். அன்னைக்கு போட்டு உங்களை கும்முவாங்க. அதனால் ஊடகம் என்பது ரொம்ப கவனமாக காப்பாற்றப்பட வேண்டிய ஒரு இடம். அந்த அந்த இடத்துக்குள்ளே நீங்கள் உள்ளே நுழைஞ்சு தொட்டுட்டீங்கன்னா ஊடகம் வந்து சும்மா இருக்காது.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளாக இருக்கட்டும், அவங்க வந்து தொடர்ந்து வந்து கருத்துரிமை பற்றி பேசிட்டே இருப்பாங்க. இன்றைக்கு savukku சங்கர் மீது போடப்பட்ட வழக்கு, அதாவது கஞ்சா வழக்கு வந்து ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை என்று அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. இது குறித்து கூட்டணி கட்சிகள் பேசுறதே இல்லை. என்ன சார், என்ன காரணம் சார்?
நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு செந்தில் பாலாஜி மீது ரைடு இடி ரைடு பண்ணி செந்தில் பாலாஜியை சிறைப்படுத்துச்சு, உங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளும் எல்லா தலைவர் பெருமக்களும் கோயம்புத்தூரில் போய் ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்க. என்ன ஆர்ப்பாட்டம் செஞ்சாங்கன்னா, இந்த மாதிரி வந்து செந்தில் பாலாஜி அவர்களின் மீது இடி ரைடு செஞ்சு கைது செஞ்சது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பாஜக தன்னுடைய விரல் நுனியில் இடி அமலாக்கத்துறையை கையில் வைத்துக்கொண்டு அடக்குமுறை ஒடுக்குமுறை செய்யுதுன்னு பேசுனாங்க. உங்களுக்கு தெரியும், கூட்டம் நடந்துச்சு, ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் இருந்துச்சு. உண்மையிலே செந்தில் பாலாஜி தூயவரா? அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தூயவரா? அவருக்கு என்ன வழக்கு போடப்பட்டிருக்கு? அந்த உங்களுக்கு தெரியும், வேலை வாங்கி தருவதாக சொல்லி ஏமாட்டிட்டாங்கன்னா அந்த வழக்கு தான் அங்கே மேலே ஓடிச்சு. அந்த வழக்கில் தான் அவர் தண்டனையாச்சு. அந்த வழக்கை போட்டதே திமுக. புரியுதுங்களா உங்களுக்கு?
ஸ்டாலின் அவர்களே விமர்சனம் பண்ணாரு.
ஆமாம். உங்களுக்கு கரூர் பொதுக்கூட்டங்களில் வந்து அவர் அண்ணா திமுகவில் இருக்கும்போது செந்தில் பாலாஜியை பற்றி என்னென்ன பேசுனாங்கன்னு இன்னைக்கு கூட ஆதாரம் இருக்குது. அப்போ திமுக போட்ட வழக்கில் அவர் தண்டனையானார். திமுக போட்ட வழக்கை வந்து இடி கையில் எடுத்து அவங்க இன்னைக்கு சில ஆட்டங்களை காட்டுறாங்க. அதன் மூலமாக ரைடு செஞ்சு என்னென்ன வருதோ அதை பூரா எடுத்து இன்னைக்கு அவரை வந்து சிறைப்படுத்தி வச்சிருக்குது. அப்போ ஒரு தூயவரை தொட்டுச்சுன்னு சொன்னால் நீங்கள் போய் பேசி ஏதாவது சொல்லலாம். ஒரு ஒரு க கள்ளங்கபடம் இல்லாதவர், நேர்மையானவர், இந்த ஒரு நேர்மையான அரசியல்வாதியை எப்படி வந்து இடி ரைடு பண்ணலான்னு சொன்னால் அதில் கேட்குறதுல நியாயம் இருக்குது. ஆனால் ஒன்றும் இல்லாத வந்து இடி போய் ரைடு பண்ணி செஞ்சிருச்சானா கிடையாது. அப்படியே ஒரு ஊழல் வழக்கில் ஊழல் திளைத்த ஒரு அமைச்சரை கைது செஞ்சதுக்கே நீங்கள் போய் போராட்டம் பண்ணீங்க, இடியை வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த நேரத்தில் கருத்து சுதந்திரத்தை பற்றி எப்படி பேசுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? தெரில இல்லை உங்களுக்கு, பேச மாட்டாங்க. ஊழல்வாதிகளுக்கு ஆதரவாக போய் பேசுகிறாங்க கூட்டணி கட்சிகள். ஒன்றும் இல்லை, தன் கூட்டணியில் இருக்கிறோம், அவங்க சார்பில் நின்று நம்ம வென்றிருக்கிறோம், அதிகாரத்தை சுவைச்சிக்கிட்டு இருக்கோம், அதனால் வேறு வழி இல்லாமல் இங்கேருந்து போய் அங்கே போராட வேண்டிய நிலைமை இருக்குது. செந்தில் பாலாஜிக்காக போராட வேண்டிய நிலைமை இருக்குது உங்களுக்கு.
naam tamilar கட்சி வ vadalur ல ஒரு போராட்டம் வச்சிருந்தாங்க. சர்வதேச மையம், vallalar சர்வதேச மையம் அமைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. அன்றைக்கே போராட்டமே நடக்க முடியாத அளவுக்கு வந்து naam tamilar கட்சி நிர்வாகிகளை வந்து வீட்டு சிறையில் வச்சிருந்தாங்க. seeman அவர்கள் அந்த போராட்டத்தை வந்து வேறொரு நாள் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. naam tamilar கட்சி மீதான இந்த வீட்டு சிறை பத்தி உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
இல்லை, இவ்வளவு அச்சம் இருக்கிறவங்க ஏன் அதை போய் தோண்டணுன்ற கேள்வி தான் எங்களுக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த நாட்டில் வந்து போராடுவதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கான்னா உரிமை இருக்குது.
நீங்கள் எனக்கு தடை போட்டால் கூட தடையை மீறி போராடுவதற்கான உரிமையை எனக்கு வந்து இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்துருக்குது. ஏன்னு சொன்னால் அது மக்களின் பிரச்சனை, என் பிரச்சனை, என்னோட தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது. மக்களின் பிரச்சனைக்காக, மக்களின் கோரிக்கைக்காக போய் நிற்கிறோம். அது குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வள்ளலாரும் வைகுந்தரும் இந்துத்துவத்துக்கு எதிராக நின்று ஒரு ரெண்டு மதங்களை தோற்றுவித்த மிகப்பெரிய பெருமகனார். தமிழ் தேசிய தளத்திலிருந்து வேலை செய்கிற நாங்கள் வைகுந்தரையும் வள்ளலாரையும் விட்டுட்டு அரசியலே செய்ய முடியாது. அப்போ vallalar அவர்களினுடைய அந்த ஆய்வு மையம் என்பது வந்து எங்கே வேணாலும் கட்டுங்க. இப்போ நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி ஆயிரம் கோடியில் கூட கட்டு, ரெண்டாயிரம் கோடியில் கூட கட்டு, வேற எங்கேயாவது கட்டு. வட vadalur இல் அந்த கொடுக்கப்பட்டிருக்கிற மக்கள் தானம் கொடுத்துருக்குறாங்கல்ல, அந்த இடத்தை தாண்டி வேற எங்கே வேணாலும் நீங்கள் கட்டுங்க. ஐம்பது ஏக்கரில் கட்டுங்க, ஐநூறு ஏக்கரை கூட கையகப்படுத்தி கட்டுங்க, அது பிரச்சனை கிடையாது. அந்த இடத்துல கட்ட வேணான்றது தான். ஏன்னு சொன்னால் இப்போ கோயில்களுக்கெல்லாம் ஆகம விதின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இப்போ இந்து சமய அறநிலைத்துறை, இந்து சமய அறநிலைத்துறையினுடைய கோயில்களுக்கு சில ஆகம விதிகள் இருக்குன்னு நீங்கள் அடிக்கடி நீங்கள் போய் வழக்குக்குன்னு நம்ம போய் நிற்கும்போது தமிழ் ஓதுவார்களை வச்சு ஓதுங்கன்னு சொல்கிறப்ப, இல்லை சமஸ்கிருதமும் ஓதணும் தமிழும் ஓதணும், அது ஆகம விதியில் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து வழக்கில் வாதாடுறீங்க, கேட்குறீங்க. அதுபோல் சைவ சன்மார்க்க நெறியை ஏற்றிருக்கிற வள்ளலாரின் பக்தர்கள், vallalar சொல்லிட்டு போனது அந்த பெருவெளி என்பது எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த ஒளியை வந்து பார்க்கணுன்றது தான் அவங்களுடைய அந்த தத்துவம் தத்துவமே. அப்போ அந்த தத்துவத்துக்கு முரணா நீங்கள் போய் ஒரு வேலையை செஞ்சு நான் ஆய்வு செய்ய போகிறேன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் அப்படி நீங்கள் வந்து சய சன்மார்க்க நெறி ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருக்கிறாங்க, அதாவது அதை ஏற்றவங்க குறைந்தவங்களா இருக்கிறாங்கன்றதுனால தொடறீங்க. இதே இது ஒரு இஸ்லாமிய மதத்தின் மீது கை வச்சிட முடியுமா? ஒரு கிறிஸ்தவ மதத்தின் மீது கை வச்சிட முடியுமா? ஒரு இந்துத்துவத்தின் மீது நீங்கள் கை வச்சிட முடியுமான்னா முடியாது. இப்போ இதே இது ஒரு ஏதாவது ஒரு கோயிலில் போய் ஏதாவது ஒன்று செஞ்சிருந்தா பாஜக சும்மா இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இந்து முன்னணி சும்மா இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை இந்து மக்கள் கட்சி சும்மா இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா? நீ இருக்க மாட்டாங்கல்ல. கண்ணா பின்னான்னு பேசியிருப்பான், நேரம் நரேந்திர மோடி பேசியிருப்பாரு. அப்போ நீங்கள் வந்து அந்த சைவ சன்மார்க்க நெறியை ஏற்றவர்கள் இந்துத்துவத்திற்கு எதிராக இருக்கிறாங்கன்றதுனால, அது குறிப்பிட்ட மக்கள் தான் அதை ஏற்கிறாங்கன்றதுனால நீங்கள் சர்வசாதாரணமாக போய் அதில் கை வைக்கிறீங்க. சிதம்பரம் கோயிலை உங்களால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எடுக்க முடியுமா? இருக்கிற பிராமணர்கள்லாம் வெளில போ, இந்த கோயில் வந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தம், எல்லாம் வெளில போகணும். எவ்வளவு ஊழல் நடந்திருக்குன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க, நாங்கள் சொல்லலை. இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் சேகர் பாபு வழக்கில் போய் சொல்கிறாரு.
இல்ல, அவர்கள் மீது கையை வைக்க முடியாத அரசு வந்து naam tamilar கட்சியை வீட்டு சிறையில வைக்கிறதுல இந்த போக்கு எப்படி?
இல்லை, அதுதான் சொல்கிறேன், நீங்கள் அது இந்துத்துவத்தின் மீது விழுகிற அடியாக வந்து அவங்க அவங்க காமிக்கிறாங்க. உங்களுக்கு சொல்கிறது உங்களுக்கு விளங்குதா? அப்போ சைவ சன்மார்க்க நெறியேற்றவர்கள் குறைந்த கூட்டமாக இருக்கிறதுனால அதை போய் சாதாரணமாக லாபகமாக தொடுறாங்க. இப்போ நீங்கள் வேற எதையாவது தொற்ற முடியுமானா தொற்ற முடியாது. ஏன்னு சொன்னால் அது பேரா பெரும் ஆபத்தில் போய் முடிஞ்சிடும். அப்போ அவர்கள் குறைந்த மக்கள் போராடி கொண்டு இருக்கிறாங்க. நாங்கள் தேர்தல் வேலையாக இருக்கிறதுனால நாங்கள் சொன்னோம், அண்ணன் பரப்புரையில் சொல்லும் போதே சொன்னார், இப்போ தேர்தல் பரப்புரை முடிஞ்ச உடனே முதல் போராட்டமே vadalur இல் vallalar இனுடைய பெருவெளியை காப்பாற்றுவதுதான் என் போராட்டம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டு வந்தாங்க. அங்கே தேர்தல் பரப்புரையிலே முடிஞ்ச உடனே அண்ணன் வந்து அந்த போராட்டத்தை ஒருங்கிணைஞ்சாங்க. அது குறிப்பாக வந்து ஐயா மணியரசன் ஐயா அவர்களினுடைய தலைமையில் அந்த போராட்டம் நடைபெறுவதாக இருந்துச்சு. இப்போ உண்மையிலேயே என்னன்னா, யார் யாரெல்லாம் வீட்டு சிறையில் வச்சானா அவங்கெல்லாம் வந்திருக்க மாட்டாங்க, வராதவங்களெல்லாம் வீட்டு சிறையில் போய் வச்சுட்டீங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, அதை அனுமதி வாங்கி நடத்துகிறப்ப சிறையில் வச்சிருக்காக போய் ஆகணும்னு அவன் ஒரு வண்டி கட்டிட்டு வரப்போறேன். அதான் நடக்கும்போது அது ஒரு பெரும் பேரெழுச்சி போராட்டமாக நடைபெறப்போகுது. நான் காவல்துறைக்கு இதன் மூலமாக ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் உளவுத்துறைக்கு நான் நன்றி சொல்ல வேண்டியது இருக்கேன். நானும் நிறைய இடங்கள்ல போய் பார்த்து காவல்துறையிட்டெல்லாம் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் கட்சியை நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோங்க, ஏங்க நீங்கள் உங்களை வளர்த்து விட்றோம், அதுக்காக தான் இதை செய்கிறோம்னு அவங்களே சொன்னாங்க ஸ்டேட்மெண்ட்டாகவே. அடுத்து இன்னொன்று சொல்கிறேன், காலையில் பத்து மணிக்கு போராட்டம்னு சொல்லியிருந்தாங்க. ஒன்பதரை மணிக்கு தலைமை அறிவிச்சிருச்சு. எல்லாரும் வீட்டு சிறையில் இருக்கிறாங்க. முக்கிய பொறுப்பாளர்கள்லேருந்து தெய்வத்தமிழ் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா மணியரசன் அவர்கள் வீட்டு சிறையில் வைக்கப்பட்டிருக்காங்க. அவர் தலைமையில் தான் ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதால் இந்த போராட்டத்தை இன்னொரு நாள் நாங்கள் அனுமதி வாங்கி நடத்துகிறோம்னு காலையில் ஒன்பதரை மணிக்கு அறிக்கை வந்துருச்சு. ஒன்பதரை மணிக்கு அறிக்கை வந்துருச்சுன்னா அது போராட்டம் ரத்துன்னு தானே அர்த்தம் உங்களுக்கு. தலைமையே அறிவிச்சதுக்கு பிறகு வந்து தலைமை திருப்பி போராட்டம் நடத்துமான்னு நடத்தாது. அப்போ அறிவிப்பு வந்ததுக்கு பிறகுமே காவல்துறை என்ன செஞ்சிருச்சுன்னா, கைது யாரெல்லாம் செஞ்சாங்களோ அவங்கள எல்லாத்தையும் ஏழு மணி வரைக்கும் வீட்டிலேயே வச்சிருந்துச்சு. நிறைய பேர் அழைச்சிட்டு போய் காவல் நிலையத்தில் வச்சிருந்துச்சு. நாங்கள் போய் கேட்டதுக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க, இன்னும் எஸ்பிகிட்ட இருந்து உத்தரவு வரல, வந்தவனே அனுப்புகிறோம்னாங்க. பத்து மணிக்கே இப்போ ஒன்பதரை மணிக்கெல்லாம் போராட்டம் ரத்துன்னு வந்ததுக்கு பிறகு ஏன் காவல்துறை ஏன் உள்ள சிறையில் வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது, காவல் நிலையத்தில் வைக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படின்னா, அவங்களுக்கு இப்போ கூட ஏதாவது போய் போராடிடுவாங்களோ, சும்மா அறிவிப்புன்னு சொல்லிட்டு திருப்பி வெளியில் விட்டோம்னா இவங்க போய் சாயங்காலம் போராட்டத்தில் கலந்துக்கிடுவாங்களோன்னு நினைக்குது. உண்மையிலேயே நாங்கள் இல்லையான்னு சொன்னாலும் கேட்கல. அப்போ நீங்கள் வந்து இந்த போராட்டத்தை எங்கள் மீது திணிக்கிறீங்க. அப்போ எங்களுக்கு என்ன வருதுன்னா வெறி வருது கூடுதலாக, விடவே கூடாதாத பெருவெளியில் இவர்கள் ஒரு செங்கலை கூட நடவிடக்கூடாதுன்ற கோபம் வருது. அப்போ பெருவெளியில் நீங்கள் அந்த செங்கலை கூட நடவிட மாட்டோம்ன்ற அந்த எச்சரிக்கைன்றதுனால உறுதியாக நாங்கள் அதை கடுமையாக போராடி உறுதியாக நிப்பாட்டுவோம் தம்பி. நீங்கள் வேணால் பாருங்கள், எப்படி பேனா சிலைக்கு எதிராக அங்கே அண்ணன் பேசும்போது அதை எப்படி நிறுத்தப்பட்டுச்சோம், எப்படி பரந்தூர் விமான நிலையத்தை இப்போ வரைக்கும் அவர்கள் எடுக்க முடியாமல் திணறாங்களோ, எப்படி வந்து நெய்வேலியில் வந்து எப்படி பழுப்பு நிலக்கரிக்கு இருபத்தாயிரம் ஏக்கர் எடுத்து கொடுப்போம்னு நினச்சிட்டு இப்போ வரைக்கும் அந்த போராட்டம் இருக்குதோ, அதுபோல் இதை வந்து உண்மையிலேயே நாங்கள் கட்ட விட மாட்டோம். நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு வேளை திமுக அரசு கட்டியே தீர்வேன் பி கே இவர் சேகர்பாபு அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை வந்து நின்றுச்சு அப்படின்னா உறுதியாக naam tamilar கட்சி ஆட்சி வரும்போது அந்த அங்கே ஒரு செங்கல்ல ஒரு பிடி மண்ணு கூட இருக்காது, இடித்து தள்ளிடுவோம். ஏன்னா அது vallalar உக்கு எதிரானது, அவருடைய சமய கோட்பாட்டுக்கு எதிரானது. பல லட்சக்கணக்கான பேர் vallalar ஐ ஏற்றவன் இருக்கிறான், அது அவங்களுக்கு தெரியல. பாம்பு புத்துக்குள்ள கைவிட்ட கதை தான், பாம்பு எங்கேருந்து கொத்த போகுதுன்னு அவங்களுக்கு தெரியல. இந்த போராட்டம் பாருங்க பேரெழுச்சியாக நடக்கும். நம்ம நினைச்சா இருக்கோம்ல, அன்னைக்கு ஒரு ஆயிரம் பேர் தான் கூட்டியிருப்பாங்க உண்மையிலேயே. இப்போ பாருங்க பல்லாயிரக்கணக்கான பேர் கூட போறேன். அதான் நடக்க போகுது பாருங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக க கடவுள் மறுப்பு பேசுகிறாங்க. ஆனால் இப்போதைக்கு வந்து vallalar ஐ வந்து நாங்கள் நூறு கோடி செலவில் வந்து பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. பிஜேபி வந்து ஒரு தொடர்ந்து vallalar அவர்கள் பிஜேபிக்கு எதிராக இருந்தால் கூட ஆர் என் ரவி அவர்கள் நேரடியாக போய் பார்த்துருந்தாரு. இந்த மாதிரி திமுகவும் பிஜேபியும் vallalar ஐ கையை எடுக்க வேண்டிய காரணம் என்ன சார்? இது வந்து வாக்குகளா பாக்குறாங்களா, என்ன காரணம்?
பிஜேபியின் கருத்து என்ன தம்பி? vallalar பெருவழி கட்டலாமா கட்டக்கூடாதா?
இல்ல வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்றாங்க.
ஆர் என் ரவியின் கருத்து என்ன? கட்டலாமா கட்டக்கூடாதா? ஏன் ஆர் என் ரவி போல? கவர்னர் தானே, நேரடியாக போய் நிற்க வேண்டியதானே? எல்லா கோயிலுக்கும் ஓடி ஓடி போய் சாமி கும்பிட்றீங்க, இங்கே வந்து சனாதன தர்மம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு பேசுறீங்கல்ல. ஏன் vallalar பெருவழியில் இவ்வளோ பெரிய போராட்டம் மக்கள் நடந்துக்கிட்டு இருக்காங்க, இந்த அரசு போய் இந்த வேலையை செய்யுதுன்னு நீங்கள் ஏன் போய் நிற்கல தம்பி? நாங்கள் வந்து இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, தேர்தல் நடைமுறை இருக்கிறதுனால தேர்தல் நடைமுறை இருக்கிறதுனால நீங்கள் போராடக்கூடாதுன்னு காவல்துறை எங்களுக்கு அனுமதி மறுக்குது. தேர்தல் நடைமுறையில் இருக்கும்போது ஏன் குழி தோன்ற? பெருவெளியில் ஏன் தம்பி குழி குழி தோன்றாங்க? தோண்டக்கூடாதுல்ல. அப்போ ஏன் அப்போ தேர்தலில் நடைமுறை இல்லையா? கட்டியே தீர்வேன்னு சொல்கிறப்ப தேர்தல் நடைமுறை இல்லையா? இருக்குல்ல, தேர்தல் நடைமுறையில் இருக்குதானே. அப்புறம் ஏன் வந்து குழியை நோண்டுன? அப்புறம் ஏன் வந்து அதுக்கு வந்து கட்டணம் கட்டுவேன்னு சொல்கிறேன்? இப்போ ஏன் கட்டியே தீரணும்னு ஏன் சண்டை போடுற? கிடையாதுல்ல. அப்போ தேர்தல் நடைமுறை உங்களுக்கு இருக்குது, எனக்கு இருக்குது, அப்படி தானே உங்களுக்கு கருத்து. நான் நீதிமன்றத்துக்கு போய் அனுமதி வாங்கிட்டு வந்து நடத்துவேன், அதில் எதுவும் மாற்றம் இல்லை. வியாபாரிகள் சங்கம் நேற்று நடந்துச்சுல, மே மே அஞ்சில் வியாபாரிகள் மாநாடு வந்து எப்பயுமே நடக்கும். வியாபாரிகளினுடைய மாநாடு நடந்துச்சு, நடந்துச்சா நடக்கலையா? தேர்தல் நடைமுறை இருக்கா இல்லையா? அந்த மாநாடு நடத்துறதுக்கு அனுமதி கொடுப்பீங்க, நாங்கள் போராடுறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டீங்க. எங்கே பார்த்தாலும் பதாகை இருக்கா இல்லையா தம்பி? விக்ரமராஜாவினுடைய பதாகை இருக்கா இல்லையா? வணிகர் சங்கங்களின் பேரமைப்புன்னு போட்டு நீங்கள் சென்னை முழுவதுமே பதாகை இருக்குது. இங்கேருந்து நாங்கள் இங்கேருந்து நான் மதுரை வரைக்கும் போயிட்டு வரேன், மதுரை வரைக்கும் பதாகை இருக்குது.
vallalarஐயும் வாக்கா பாக்குறாங்கன்னு கேக்குறேன்.
இல்லை இல்லை, vallalarல ஏன் அப்படி பார்க்குறாங்கன்னா, vallalarஐ பின்பற்றுறவர்கள் பல லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க.
திமுக
இப்போ தைப்பூச நிகழ்வுனா பத்து லட்சம் பேர் அங்கே கூடுறான். சாதாரணமாக பௌர்ணமி நிலவு, பௌர்ணமி அமாவாசை இந்த மாதிரியான நாட்களில் குறைஞ்சது ஒரு லட்சம் பேர்லேருந்து ரெண்டு லட்சம் பேர் அங்கே வந்து மக்கள் வந்து வழிபடுறதுக்கு வர்றாங்க. அப்போ அந்த ரெண்டு லட்சம் பேர் ஒரு லட்சம் பேர்கிட்டையும் திமுக தான் இதை செஞ்சிச்சு, திமுக தான் இதை செஞ்சிச்சு, திமுக தான் vallalarக்கு அதை செஞ்சுன்னு நீங்கள் தேர்தல் பரப்புரையில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அயோத்தி தாசருக்கு ஐம்பத்தி ரெண்டு கோடியில் மணிமண்டபம் கட்டியது நாங்கள் தான் அப்படின்னு பேசுவார், பார்த்துருக்கீங்களா இல்லையா? vallalar அவர்களுக்கு நூறு கோடியில் சர்வதேச மையத்தை அமைத்து கொடுத்தது திமுக தான் இப்படின்னு பேசுறதுக்காகத்தான் அதை கட்டுறாங்களே தவிர அவர்களுக்கு நோக்கத்தோடு அதை கட்டலை. அதனால தான் சொல்கிறேன், அங்கனக்குள்ளே கட்டாங்க, வேற எங்கேயாவது கட்டுங்க. அயோத்திதாச பண்டிதருக்கு செங்கல்பட்டில் ஒரு காட்டுக்குள்ளே போய் கட்டி வச்சிருக்கீங்க. இவங்க வேலுநாச்சியார் இருக்காங்களா, வேலுநாச்சியார் மணிமண்டபத்தை பார்த்துருக்கீங்களா நீங்கள்? வேலுநாச்சியாருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்கிறாங்க. எங்கே கட்டியிருக்கிறாங்கன்னா சிவகங்கைக்கும் அவன் வாழ்ந்த இடத்துக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஒரு காட்டுக்குள்ளே போய் கட்டியிருக்கீங்க. அதெல்லாம் போய் கட்டுறீங்க காட்டுக்குள்ளே. மருது பாண்டியருக்கு இப்போ வரைக்கும் மணிமண்டபமே கிடையாது தம்பி. ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்கிறாங்க. கட்டியிருக்கிற இடம் வந்து இவங்க இடம் கிடையாது. ஒரு மிஷின் மிஷின் ஹாஸ்பிட்டல்னு சொல்லி அங்கே உள்ள ஒரு கிறித்தவ நிறு இது இருக்குது, மருத்துவமனை இருக்குது. அந்த கிறித்தவ மருத்துவமனையில் ஒரு இடம் வாங்கி அங்கே கூட கட்டியிருக்காங்க. அரசுக்கிட்ட சொந்த இடம் கிடையாது தம்பி. நான் ஒரு வழக்கு போட்டு வச்சுருக்கேன். அதாவது என்னென்னா, மருது பாண்டியர்களினுடைய பிறந்த ஊரில் ஒரு நினைவிடம் கட்டணும், அதாவது வந்து நூலகத்துடன் கூடிய வெண்கல சிலையினுடன் கூடிய ஒரு நூலகம் கட்டணும், ஒரு அருங்காட்சியகத்துடன் கூடிய ஒரு நூலகம் கட்டணும்னு நான் கேட்டிருக்கிறேன். ஏன்னா மருதுபாண்டியர் பயன்படுத்தின பொருட்கள் எல்லாம் அனாதையாக கிடக்கு. மருதுபாண்டியர்களினுடைய வரலாற்று குறிப்புகள் எல்லாம் அனாதையாக கிடக்கு. மருதுபாண்டியர்கள் என்னென்ன செஞ்சுட்டு போனாங்களோ அது பூரா அனாதையாக கிடக்கு. எதுவுமே சீரமைக்கப்படாமல், எதுவுமே இது பண்ணாமல், கவனிக்கப்படாமல் இருக்குது. அதை நான் என்ன சொல்கிறேன்னா, அவர்கள் எல்லாம் அதெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு இடத்துல ஒரு அருங்காட்சியகம் கட்டுங்க, அதை அவங்க பிறந்த ஊரில் கட்டுங்கன்னு நான் கேட்குறேன். என்ன தெரியுமா தம்பி, அரசு அரசு வந்து சொல்லிச்சு நீதிமன்றத்தில், அவங்க பிறந்த ஊரில் அரசாங்கத்துக்கு இடமே இல்லை அப்படின்னுச்சு. அரசாங்கத்துக்கு இடமே இல்லைன்னு சொல்லிச்சு தம்பி, புறம்போக்கு இடமே இல்லைன்னு சொல்லுது தம்பி. அப்போ நான் சொன்னேன், நான் இடம் தர்றேன், அதில் கட்டுங்கன்னு. பல மருதுபாண்டியர்களின் வாரிசுதாரர் ஒருத்தர்கிட்ட வந்து இடம் வாங்கி நான் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்குறேன். இந்த இந்த இடத்துல கட்டிக்கிங்க, இந்த சர்வே நம்பரில் நாங்கள் இடத்த கொடுக்குறதுக்கு அரசுக்கு தானம் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கோம், இந்த இடத்துல கட்டிக்கிங்கன்னு நான் கொடுத்துருக்கேன் இடம். நான் வழக்கு போட்டிருக்கேன் என் பேரில், இப்போ கட்டிக்கங்கன்னு சொல்லியிருக்கிறேன். நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, பரிசீலனை செஞ்சு இந்த இடத்துல கட்டுறீங்களா கட்டலையான்னு பதில் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கு. போட்டு ரெண்டு வருஷம் ஆச்சு தம்பி, இப்போ வரைக்கும் பதில் சொல்லல தம்பி. இப்படி எண்ணற்ற வேலைகள் இருக்குது, எதையுமே நீங்கள் செய்யலை. vallalarக்கு இப்போ போய் நூறு கோடியில் அங்கே போய் நான் கட்டியே தருவேன்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம் இருக்குது? ஏதாவது காரணம் இருக்கா? அங்கே போய் எதுவும் பண்ண போகிறீங்களா? கிடையாதுல்ல. அப்போ அது போல் வந்து நீங்கள் அங்கனக்குள்ளே ஏன் செய்கிறேன்றதான் என்னுடைய கேள்வி. எங்கெங்கேயோ இடம் இருக்குது, ஏ கொஞ்சம் தள்ளி போய் கட்டுங்க. பெருவெளியில் அந்த இடத்துல நின்று மக்கள் வழிபடுற இடத்துல நீங்கள் நடுவில் குறுக்கால க இதை கட்டுவீங்கன்னு சொன்னால் எப்படி ஏற்க முடியும் தம்பி? இப்போ நான் இருக்குது தஞ்சை பெருவுடையார் கோயில் இருக்குது, அந்த நந்திக்கும் நடுவு சிலைக்கு நடுவில் நான் ஒரு சின்ன கல்யாண மண்டபத்தை கட்ட போகிறேன்னு சொன்னால் ஒத்துக்குருவீங்களா? ஒத்துக்குருவாரா ஸ்டாலின்? ஒத்துக்கிற விடுவாங்களா யாராவது? ஏற்க மறுப்பாங்கல்ல. இப்போ நான் சொல்கிறேன், கருணாநிதியுடைய நினைவிடம் இப்போ கட்டிக்கிறீங்க, நினைவிடத்துக்கு நடுவில் வந்து மருதுபாண்டியர் சிலையை வைங்கன்னு சொன்னால் ஏற்றுக்கிறீங்களா? இல்லை வேலுநாச்சியார் சிலையை வைங்கன்னு கேட்டால் எடுத்துக்கிறீங்களா? ஏதோ ஒரு சிலையை நான் வைக்கிறேன்னு சொன்னால் ஏற்றுக்கிறீங்களா? குறுக்கால ஏற்றுக்க மாட்டீங்களா? அதோட மாண்பு போயிரும்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்களா? சொல்லுவீங்கல்ல தம்பி. இப்போ அது போல தான் அண்ணா அறிவாலயத்துக்கு பக்கத்தில் நான் வந்து பத்து குப்பை தொட்டியை வச்சுறேன்னு சொன்னால் கேட்டுக்கிறீங்களா? கேட்க மாட்டீங்கல்ல. அப்போ அது போல தான் அங்கனக்குள்ளே அதை செய்யாதீங்கன்னு சொன்னால் அதை கேட்டுக்கிட்டு சும்மா இருக்கணும். செஞ்சே தீருவேன்னு சொன்னால் அதற்கான விளைவுகளை திமுக அரசு. vallalarஐ இவர்கள் சாதாரண பொருளாக பார்க்குறாங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், vallalarஐ இவர்கள் சாதாரண பொருளாக பார்க்குறாங்க. அவர் பல பேரை எரிச்சவர், பல பேருக்கு பாடம் புகட்டினவர். திமுகவினுடைய முடிவுரையை vallalar தான் எழுதுவார் என்றால் அதை யாராலையும் மாற்ற முடியாது. vallalarஐ தொடாதீங்க, உங்களுக்கு எச்சரிக்கை விடுறேன். நான் ஒரு சிறந்த ஆன்மீகவாதின்றனால சொல்கிறேன், திரும்பவும் எச்சரிக்கையாக சொல்கிறேன், vallalarஐ தொடுறதை விட்டுருங்க, அவர்கிட்ட விளையாடாதீங்க. நைட்டோட நைட்டாக ஏதாவது செஞ்சு விட்டு போயிடுவார், பார்த்துக்குங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.